யோ… கேளு… 3000 இல்லை, 30,000 நாள்தான் மனிதன் வாழ்க்கை. பிறந்த நாள் முதல் கடைசி மூச்சு வரை ஒவ்வொரு உதயமும் ஒரு கதையை தான் தரை. முதல்ல வந்தது வலி — நிக்க கற்றுத்துச்சு. அடுத்தது நம்பிக்கை — உள்ளே தீய பற்றுத்துச்சு. பயம் பின் வந்தது — மனச பார்த்து நிறுத்துது. ஆனா துணிவு எழுந்து “நிக்கிறியா? நிக்க வேணும்னு சொல்றது. அதுக்கப்புறம் காதல் — சும்மா வந்து மனச உருக்குது. குளிர் இரவையும் ஒளியா மாற்றுது. லாபலன்னு தெரிஞ்சதை பிடிக்க அவன் முட்டுது. அமைதி தாமசமா வந்தாலும் வரும்போது சூப்பராக வரும். புயலுக்கு பின் வரும் ஆழமா உள்ள சுவாசம் மாதிரி. கண்ணீர்? ஆம், அது விழும். ஆனா ஒரு துளி கூட சொல்ல முடியாத உண்மையை சொல்லும்.
பயம் இல்ல, கண்ணீர் இல்ல, அதுதான் உண்மை வாழ்க்கை இல்ல. ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு துன்பமும் மனிதனை மனிதனாக்குது.
30,000 நாள் — அதுதான் முழு சர்க்கரை. எழுதல், வீழ்ச்சி, தோல்வி, அந்நியமும் அவன் பயணத்தானே. அந்த நாட்களை எதுல நிரப்புறான் அதுதான் உன் கதை. அதுதான் அவன் முத்திரை. அதுதான் அவன் மரபு.
Subscribe Kids Tech channel for latest videos.